நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர வரிசையில இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், மோட்ச ராசியான மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மீனம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் வீடு, குருவோட வீடுங்க. உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது மூணும் சனியோட நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி குருவோட வீட்டில் இருக்கிறனால இது குரு சனி காம்பினேஷனுங்க. அதாவது மீன ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ராசி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனவங்களா இருக்கிறாங்க. இது வந்து காமதேனு காமதேனு வழிபாடு இவங்களுக்கு நல்லதுங்க. காமதேனு பிறந்த நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி அதிபதியா வர்றனால நீதியோடையும் நேர்மையோடையும் நடந்துக்குவாங்க. குருவோட வீட்டில் இருக்கிறனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு ரோல் மாடலா இருக்கிற மாதிரி தன்னை உயர்த்திக்குவாங்க. பிறக்கும் போது சாதாரண பிறப்பாக இருந்தாலும் இவங்களோட இறப்பு வந்து சாதாரணமா இருக்கிறது இல்லைங்க. நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு அதன் மூலியமா வந்து கொஞ்சம் அவங்க இருக்கிற ஏரியாலையாவது அட்லீஸ்ட் ஃபேமஸாக இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருக்காங்கங்க. மென்மையான குணம், தூய்மையான உள்ளம், அதாவது வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு தூய்மையான குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. யாரா இருந்தாலும் கொஞ்சம் இவங்க வந்து ஈஸியா இவங்களை ஏமாத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால இவங்க ஒருத்தங்க கிட்ட பழகும் போது தெளிவா இவங்க நமக்கு செட் ஆவாங்க, அவங்க ஆவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பழகணுங்க.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வெளி காமிச்சிக்கவே மாட்டாங்க. அதாவது நிறை குடம் தழும்பாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இவங்களா இருப்பாங்க. பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. அதாவது இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு பாகுபாடு இவங்க கிட்ட இருக்காதுங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய தன்மை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக ஈடுபாடு இருக்குங்க. வேதங்களை கத்துக்கணும், இதிகாசங்களை கத்துக்கணும், புராணங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அந்த சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிற உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பூமி மாதிரி எவ்வளோ பொறுமையா இருப்பாங்க. ஆனா ஆஹ் ஒரு பொறுத்துக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது ரொம்ப வேகமா வெடிச்சிருவாங்க, பூகம்பம் மாதிரி. அதே மாதிரி இவங்களை பழகக்கூடிய தன்மை, இவங்க ரொம்ப சாஃப்டா பழகுறனால இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. தங்களோட பண்பாட்டை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்களும் அந்த பண்பாட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க. ஜோதிட ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமாக நடந்துக்குவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யாருக்காகவும் இவங்களோட குணத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒருத்தங்க பழகும்போது ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்தவங்க கிட்ட மறுபடியும் பழகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும்னு இவங்களுக்கு நினைப்பாங்க மனசுல. ஆனா மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போவாங்க. இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற விஷயத்துல இவங்க தெளிவா இருப்பாங்க. யாருக்காகவும் தனியாக மாத்திக்கவே மாட்டாங்க. ஒரே நேரத்துல நிறைய விஷயங்களை வந்து மல்டி டாஸ்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே சமயத்துல நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதாவது புத்தகங்களை எழுதுறது, பத்திரிகை துறையில ஆர்வம் இருக்கும். சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் கூட இடமே கொடுக்க மாட்டாங்க. உழைப்பாளிகளா இருப்பாங்க. எந்நேரமும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சனியோட ஆதிக்கம் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சுன்னா எந்த துறையை இவங்க எடுத்தாலும் அந்த துறையில இவங்க பெஸ்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது சம்பந்தமா நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்க. ரிசர்ச்சும் இவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா குருவோட ராசியில இருக்கிறனால எந்த ஒரு துறைக்கு போனாலும் அந்த துறையில இருக்கக்கூடிய வல்லுநர்களை பத்தி அவங்க பண்ணோட வாழ்க்கை முறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் இவங்களோட தொழில இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா பண்ணுவாங்க. ஒரு தியாக குணம் இருக்குங்க இவங்க கிட்ட. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இவங்களோட எண்ணங்கள் நல்லா இருக்கிறனால இவங்களுக்கு கிடைக்கிற விஷயங்களும் நல்ல விஷயங்களா கிடைக்கும். க கடவுளோட அருள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமா இருக்குங்க. உத்திரட்டாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருஷ்டி படுங்க. அதனால ஒரு கல்லுப்பு வாரம் ஒரு தடவையாவது கல்லுப்பு ஒரு கையளவு எடுத்து அதை தண்ணியில போட்டு குளிக்கிறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கு அம்மா மேல ரொம்ப பாசம் அதிகமா இருக்கும். அம்மாவோட பேச்சை கேட்டு நடக்கிறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஜென்மத்துல அம்மாக்கான விஷயத்த நல்லபடியா கடமை செய்யறதுக்காகவே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிறந்திருப்பாங்க.
இவங்களுக்கு அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி இவங்களோட குழந்தைகளை நல்லபடியா வளர்க்குறது தான் இவங்களோட பிறப்போட கடமையாவே நடப்பாங்க. அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுமே இவங்களுக்கு நல்ல பேர் வந்து வாங்கி தர்ற மாதிரி தான் நடந்துக்குவாங்கங்க. குடும்பத்தோட வளர்ச்சியில இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களோட பங்கு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. இவங்க எந்த மாதிரியான தொழில்கள் இவங்களுக்கு அமையும் அப்படின்னா ஆசிரியர், அதாவது டீச்சரு, ப்ரொஃபஸர்ஸு, கவுன்சிலிங், அதாவது அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஆடிட்டராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்தவங்களா இருப்பாங்க. நிறைய ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க, ட்ரெஸ்ஸு அதாவது கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில். அதே மாதிரி அரிசி வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, மளிகை கடை மடிகை மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆயில் பிஸ்னஸ், ஆயில்லையே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாமே நிறைய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டமாரகர் சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்குன்னு தனி சமாதிகள் கிடையாதுங்க. ஒளி வடிவம், மணி அடிச்சு கூப்பிட்டா டமாரகர் சித்தர் வந்துருவாரு அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால டமாரகர் சித்திர வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான தசை அப்படின்னா நீங்க பிறக்கும் போது சனி தசை பத்தொம்போது வருஷங்க. சனி உங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தால் உங்க சனி தசை ஓரளவுக்கு குடும்பத்துல ஒரு உழைப்பால் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜ நட்சத்திரமா இது இருக்குங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம், அதாவது அதிர்ஷ்டத்தை பெருசா கொடுக்காது. ஆனா இவங்க குடும்பம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உதய உழைப்பின் மூலியமாக முன்னுக்கு வருங்க. அதுக்கப்புறம் புதன் தசை பதினேழு வருடங்கள் கரெக்டாக பருவத்தில் வரக்கூடியதை நல்லா வந்து படிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். ஸ்கூல் ஃபஸ்ட்டு, ஸ்டேட் ஃபஸ்ட்லாம் வர்றதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் புதன் அப்படின்னா காதல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய உத்திரட்டாதிக்காரங்க அந்த காதல் அப்படிங்கிற விஷயத்துல மாட்டிக்குவாங்க. குறிப்பாக ஏழரை சனி பருவத்தில் ஏழரை சனி வரும்போது இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். கேது வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷங்க. அந்த ஏழு வருஷத்துல இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி சுக்கிரதசை இருபது வருஷம் இவங்களுக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு சாதகத்தை கொடுக்குங்க. அடுத்து சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம். ஆஹ் இவங்க வழி என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரங்களை வளர்க்கலாம், எந்த என்ன தானம் பண்ணால் இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், என்ன அதிர்ஷ்ட கோவில், நட்சத்திர கோவில்கள்லாம் என்னன்னு சொல்லி நம்ம வரிசையாக வரிசையாக பார்க்கலாங்க. உங்களுக்கான தேவதை அதிதேவதை அப்படின்னா காமதேனுங்க. காமதேனு மந்திரம் சொல்லி காமதேனுக்கு பாலபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான ஆகாத நட்சத்திரம் விசாக நட்சத்திரங்க. விசாக நட்சத்திர நாள்ல மிக முக்கியமான விஷயங்களை செஞ்சுக்கிறது தவிர்க்கிறதுக்கோங்க, ரொம்பவே நல்லது.
அதாவது திருமணம், நிச்சயதார்த்தம், ஒரு மீட்டிங் போகிறது, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது விசாகத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து இவங்களுக்கான மரம் வேப்ப மரம். முடிஞ்சால் வேப்ப மரம் வளர்த்துறது, இல்லை வேப்பத்தில் வேப்ப மரத்தினாலான பொருளை பயன்படுத்துறது, அதாவது நீம் சோப்பு அந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான பறவை அப்படின்னா கோட்டானுங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பசு. பசு வளர்க்குறது, இல்லை வந்து கோசாலைக்கு போய் அதுக்கான உணவுகளை வந்து கொடுக்கறது, ப கோ பூஜை வந்து அதில் கலந்துக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கான பூ நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, வெள்ளை கலரில் இருக்கும்ல அது, கருங்குவளை மலர், இதை வந்து வளர்த்துறது. கோவில்களுக்கு போகும்போது, குறிப்பாக சிவன் கோயிலுக்கு போகும்போது நந்தியாவட்டை பூ வந்து கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா அதிதேவதை இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவனாவும் வர்றாரு. அதனால சிவ வழிபாடு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கான உணவு அப்படின்னா உளுந்துங்க. உளுந்த வடை தானம் பண்ணுறது, உங்கள் பிறந்த நட்சத்திர நாள் வர்ற அன்னைக்கு உளுந்த வடை தானம், உளுந்து வந்து சாப்பாடில் சேர்த்துக்கிறது, உளுந்த வடையாகவோ உளுந்த கஞ்சியாகவோ வந்து இவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இவங்களுக்கான பழம் அப்படின்னா அன்னாசி பழம். அன்னாசி பழம் தானம் பண்ணுறது, சாப்பிட்றது இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர் அப்படின்ட்டு ஒரு கோயிலுங்க தீயத்தூர்ல இருக்கு. அப்புறம் ஆவுடையார் கோவில், ஸ்ரீ மதங்கீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவிலுங்க. இது வந்து திருநாங்கூர் அப்படின்ட்டு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இது ரெண்டும் உங்களுக்கான நட்சத்திர கோவில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க, வைத்தீஸ்வரன் கோவில், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோணியம்மன் கோவில். இது மூணும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கான கோவிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருபவை அப்படின்னு பார்த்தோம்னா வல்லூர் வல்லூர் உருவத்தை பயன்படுத்திக்கிறது, இலுப்பை பூ, வெண்காந்தல் மலரை வந்து பயன்படுத்துறது, இழந்த பழம் இழந்த பழம் சாப்பிட்றது, நெல்லிக்காய் சாப்பிட்றது, கொய்யாக்காய் சாப்பிட்றது, வாழைப்பழம் சாப்பிட்றது, அணில் உருவத்தை பயன்படுத்திக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா பர்பிள் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அது குறிப்பாக லேடிஸ்க்கு பிடிச்ச கலர் அந்த பர்பிள் கலர். பர்பிள் கலர் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது, ப்ரௌன் கலர் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் அப்படின்னா எட்டாம் தேதி உங்களுக்கு வந்துட்டு தானாக அமைஞ்சதுன்னா அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க.
இந்த நட்சத்திர பலனை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.